வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போகணுமா? தினம் 10 நிமிஷம் இத பண்ணுங்க. இதே வாழ்க்கை போதும்னு தோணுதா? இல்ல உங்க வாழ்க்கைய அடுத்த லெவலுக்கு கொண்டு போக ஆசையா? இந்த ஒரு கேள்வி போதும். காலையில எழுந்தா போதும், இதே வாழ்க்கை தான், நான் இதை விட சாதிச்சிருக்கணும்னு தோணுது, ஆனா எப்படின்னு தெரியல. இந்த வார்த்தைகள் உங்க மனசுல ஓடிட்டே இருக்கா? உங்க வாழ்க்கை ஒரு இடத்திலேயே தேங்கி போச்சுன்னு சலிப்பா இருக்கா? உங்க கனவுகள் பெருசா இருந்தாலும் அதை நோக்கி எப்படி முதலடி எடுத்து வைக்கிறதுன்னே தெரியலையா? கவலைப்படாதீங்க. இந்த உணர்வு உங்களுக்கு மட்டும் இல்ல, நம்மள பலருக்கும் இருக்கு. ஆனா இந்த சலிப்பான வாழ்க்கையிலிருந்து விலகி நீங்க விரும்பின உயரத்த அடைய ஒரு சூப்பர் ரகசியம் இருக்கு. அதுவும் பெரிய முயற்சி இல்ல, தினமும் வெறும் 10 நிமிஷம் போதும். நம்ப முடியலையா? இந்த வீடியோவை கடைசி வர பாருங்க. உங்க வாழ்க்கைய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக, உங்க கனவுகளை நிஜமாக்க, உங்களுக்கான உண்மையான சக்தியை வெளிக்கொண்டு வர உதவும் தினமும் 10 நிமிஷம் ஃபார்முலா என்னென்ன, அதை எப்படி பயன்படுத்துறது, இதனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு எளிமையா ஆழமா புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வீடியோ உங்க வாழ்க்கையே தலைகீழாக மாற்றும். உங்க வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி போக நீங்க தயாரா? ஏன் இந்த 10 நிமிடங்கள் இவ்வளவு முக்கியம்? 10 நிமிஷத்துல என்ன செஞ்சிட முடியும்னு நினைக்காதீங்க. இந்த 10 நிமிஷம் தான் உங்க வாழ்க்கை பயணத்துக்கான எரிபொருள். சின்ன சின்ன நீர்த்துளிகள் சேர்ந்துதான் ஒரு பெரிய கடலை உருவாக்கும். அதே மாதிரி தினமும் 10 நிமிஷம் நீங்க உங்களுக்காக செலவழிக்கும் போது அதுவும் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். இது வெறும் 10 நிமிஷம் இல்ல, உங்க வாழ்க்கைக்கான ஒரு முதலீடு. தினமும் 10 நிமிஷம் இத பண்ணுங்க, உங்க வாழ்க்கை மாறப்போகுது. வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போகணுமா? தினம் 10 நிமிஷம் இத பண்ணுங்க. இந்த எளிய ஃபார்முலா உங்க வாழ்க்கைய முழுசா மாத்தக்கூடிய சக்தி கொண்டது. இது வெறும் 10 நிமிஷம் இல்ல, உங்க வாழ்க்கைக்கான ஒரு முதலீடு. இனிமே நேரம் இல்லைன்னு காரணம் சொல்லாதீங்க. இந்த 10 நிமிடங்களை உங்களுக்காக ஒதுக்குங்க. உங்க வாழ்க்கை பிரகாசமான நிலைக்கு செல்லும். நீங்க நினைச்சதை எல்லாம் சாதிப்பீங்க. நண்பர்களே, இந்த வீடியோவை விரிவாக பார்க்க கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.